ஜோதிட வணக்கம். சிம்ம ராசிக்கு அடுத்த இரண்டரை வருடம், இப்போ இந்த வருடம் நடந்திருக்கிற இந்த சனி பயிற்சியின் மூலமாக அடுத்த இரண்டரை வருடம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த சனி வந்து சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல இந்த சனி வந்து இப்போ பயிற்சி ஆகியிருக்கிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார் இந்த சனி. இந்த சனி என்ன பலன்களை செய்யும்? இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. ஸோ எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும் சுய ஜாதகத்தில். கோச்சாரத்துலேயும் நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல சில கிரகங்கள் பயணிக்கும் போது அது சில பலன்களை செய்யும். அது குறிப்பாக இந்த மாதிரி சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் பயணிக்கும்போது சில நல்ல பலன்களை நமக்கு நிச்சயமாக தர வாய்ப்பு குறைவு. அப்போ இந்த அஷ்டம சனி என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு குறிப்பாக வம்பு, வழக்கு, காவல் நிலையம், நீதிமன்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை இழுத்து கொண்டு போய் விடக்கூடிய வேலைகளை வந்து செய்யும். ஏற்கனவே உங்களுக்கு பழைய பழைய பகையாக இருக்கலாம், இல்லை புதிய பகை, ஒரு இடம் பிரச்சனை, இல்லை ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதனால் பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழல், இல்லை வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளை வந்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அது போக எட்டாம் இடம் வந்து உங்களுக்கு வண்டி, வாகனம், பயணம் இதில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ வாகனத்தில் பயணிக்கிறவங்களும் இதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது நமக்கு வந்து சில வாழ்க்கையில் சில மோதல்களையும் சில கஷ்ட காலங்களையும் கொண்டாந்து கொடுக்கும். இப்போ ஏழரை சனியை வந்து நமக்கு எப்படி ஒரு ஒரு டஃப்பான ஒரு காலகட்டமாக நகருமோ அதே மாதிரி தான் இந்த நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த சனி பயணிக்கும் போதும் இதுவும் ஒரு ஒரு கடினமான ஒரு காலமாக தான் நகரும். ஸோ ஏழரை சனி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எவ்வளவு கடினமான ஒரு காலமாக இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய அனுபவத்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் கற்பித்து கொடுத்துட்டு முடியும். ஆனால் இந்த அஷ்டம சனி அப்படி இருக்காது. இது வந்து சில தீய பலன்களை தான் வந்து செய்யும். இப்போ சுய ஜாதகத்தில் நல்ல தசா புத்திகள் நடக்கு, நல்ல அமைப்பு கொண்ட ஜாதகமாக இருக்குது அப்படின்னா அது என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. நாட்கள் வந்து வேகமாக போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்கள் சப் உங்களுக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடும். இப்போ சுய ஜாதகத்தில் வந்து தசைகளை தசா புத்திகள் நல்லா இல்லை, நல்ல அமைப்புகள் இல்லைன்னா அந்த பிரச்சனையிலே அந்த ரெண்டு வருஷம் நம்ம வாழ்க்கையை போட்டுற மாதிரி ரொம்ப ஒரு கடின காலமாக வந்து நமக்கு தோணும். ஸோ அதனால் இந்த அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருங்க. உங்களுடைய வார்த்தையில் யார்கிட்டையும் தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பேசாதீங்க. குறிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை கோவத்தை தூண்டுற மாதிரி அது இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கடந்து போயிடுறது ரொம்பவே நல்லது. இல்லை வம்பு வழக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வரும்போது அதில் பாதிக்கக்கூடியது ஸோ நம்ம சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனி இருக்கிறதுனால ஸோ அதில் வந்து பாதிப்பு வந்து நமக்கு தான். ஸோ அதனால் எதிலும் கவனம் தேவை இந்த சிம்ம ராசிக்கு. இல்லை இதில் ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வரலாம். நீங்கள் கடன் வாங்கி ஏதாவது ஒரு வேலையை செய்கிறதா இருந்துச்சு, உங்களை நான் தொழிலுக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ எதுக்கோ கடன் வாங்கி ஒரு செயலை செய்யக்கூடிய சூழல் வந்தால் அந்த சூழலை நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க. நம்ம கடன் வாங்கி இந்த வேலையை நம்ம செய்கிறதா, எனக்கு கடன் வாங்குறது பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். வாங்கி முன்னேற்றமான ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த அஷ்டமச்சனி முடியக்கூடிய காலங்களில் உங்கள் கடனை நீங்கள் விரைவாக வந்து முடிச்சுட்டு வெளியில் வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி சூழல்களும் உங்களுக்கு கடன் மூலமாக நமக்கு தொல்லை வந்து அதுலேயும் வழக்கு வம்புகள் வரலாம். ஸோ அப்போ நல்லது அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் அதை நீங்களே வாண்டடாக அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம்.